ஏன் விஜய் சொன்னோடனே கண்ணெல்லாம் கலங்குது?
விஜய் நல்லவர் சார்.
சரி, நன்றி. கண்டிப்பா வருவார்.
ஏன்னா இவனுங்க செய்யறதுல ஒரு ஆட்சியிலையும் சரியில்லைப்பா, எந்த ஆட்சியும் சரியில்லை. விஜய் வந்தா நல்லா இருக்கும்.
சரிங்கல்ல, விஜய் வந்து அப்படி சொல்றதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்குங்களாங்க?
வேற ஏதாவது காரணம்னா எந்த மக்களுக்கும் எதுவுமே நல்லது செய்யவே இல்லைல்ல. இன்னும் செஞ்சாதானே நல்லது. கஷ்டத்துல இருக்கிறவங்க நாங்க எல்லாமே கஷ்டத்துலயேவா இருக்கணும் சொல்லு.
இந்த போட்டியில வந்து சீமான் இருக்காரு, எப்படிக்கா பாக்குறீங்க? எடப்பாடி இருக்காரு,
சீமான் இருக்காரு, பேசுறதுக்கு தான் இது இருக்கிறாரு. சீமான் பேசினா பரவாயில்ல, பேசிட்டு தான் இருக்கிறாரு. ஆனா ஒண்ணுமே எதுவுமே யாருமே இது பண்ணல. எடப்பாடி இருந்தாரு, செய்யற செய்யறனாரு, ஒண்ணுமே செய்யல. எதனா எதனா இல்லாதவங்களுக்கு செஞ்சாதானேப்பா நல்லது.
ஸ்டாலின்.
ஸ்டாலின் அவரு வந்து ரொம்ப நல்ல தங்கமான மனுஷன்ப்பா, ரொம்ப தங்கமான மனுஷன். அவரை மாதிரி ஒரு ஸ்டாலின் இனிமேல் வரவும் முடியாது நாட்டுக்கு.
சரிங்க, நன்றி.
நல்லா செஞ்சாரு. இவ்வளவு தண்ணியில குளிக்க வைக்கிறாரு இன்னமும் என் ஏரியாவுல. அதனால நல்லவர் அவரும், ரொம்ப தங்கமான மனுஷன். அவரை மாதிரி ஒரு முதல்வர் இனிமேல் கிடைக்கவே கிடைக்காது. தேவையான இடத்துல செய்யல, தேவையில்லாம சுனாமி வந்துச்சுன்னா இப்ப இந்த பீச்சில் இதெல்லாம் தங்குமா? தங்காது இல்ல. இதெல்லாம் செய்யறது அது மக்களுக்கு செய். எல்லாமே இப்படிதான்ப்பா.
அப்போ உங்க ஆப்ஷன் வந்து விஜய் தானக்கா?
விஜய் தான்ப்பா.
விஜய் தான்.
ஆமா.
என்ன என்ன காரணம் மேடம்?
இல்ல, ஒரு சேஞ்ச் வேணும்னா, சேஞ்ச் தேவைப்படுது.
ஆ
சேஞ்ச் வேணும்னா அவர் வரணும்.
குறிப்பாக அந்த பெண்கள் பாதுகாப்பதில்
கண்டிப்பா இருக்கும்னு நினைக்கிறோம். மெயின் அதுக்காக தான்.
அதுக்காக தான். ஆனால் மக்கள் மத்தியிலெல்லாம் ஆதரவு இருக்கா? அவர் ஒருவேளை வெற்றி
கண்டிப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னாலும் அவருக்கு தான்.
அவர் என்னன்னாலும் அவருக்கு தான்.
ஆமா.
ஆனால் நீங்கள் ஏதோ ஒரு கட்சிக்கு வாக்கு செலுத்திக்கு இருந்திருப்பீங்க இல்லைங்களா? அதை தாண்டி விஜய்க்கு தான் போடணுங்கிற
நான் நீங்க சொன்ன சீமான் அவரு பிடிக்கும்.
ஆ இப்போ விஜய் தான்.
இப்போ விஜய். விஜய்.
எடப்பாடி அவர் எப்படி பார்க்குறீங்க? வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா?
இல்ல, வாய்ப்பே இல்ல.
ஸ்டாலின் இல்லை.
இல்ல.
சரி சார், நீங்கள் சார்?
நான் விஜய் தான்.
விஜய் தான். ஏன் சார் விஜய் தான் அப்படின்னு?
எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும்.
சரி, அவர் தான்.
அதனால அவர் தான். ஆமா.
அந்த மாற்றத்தையும் அந்த இதையும் விஜய் தான் கொடுப்பாருன்னு எப்படி நம்புறீங்க சார்?
நம்பிக்கை தானே வாழ்க்கை.
ஆ
அவரே சொல்லியிருக்காரு இல்லையா? ஆமா, பண்ணுவாரு. கண்டிப்பா பண்ணுவாரு.
சீமான்
சீமான் நோ ஐடியா.
ஐடியா இல்லை. எடப்பாடி,
அவரும் நல்ல மனுஷன் தான், நல்லா பண்ணுவாரு. இருந்தாலும் இப்போதைக்கு மாற்றம் வேணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். லேடிஸ் எதிர்பார்க்கிறோம்.
ஸ்டாலின்.
ஸ்டாலின் நல்ல மனுஷன் தான், நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. நாங்களா ஒரு ஆயிரம் வாங்கிட்டு தான் இருக்கோம்.
சரி,
இருந்தாலுமே நான் எதிர்பார்க்கறது விஜய் எதிர்பார்க்கிறேன்.
விஜய் தான்.
ஆமா.
இவ்வளோ பண்ணுறாருங்கிறீங்க, எடப்பாடி நல்லவர் தாங்கிறீங்க, இருந்தாலும் ஏன் விஜய்?
ஆ, ஆமா. பிடிக்குன்றதுனால தான் ரொம்ப பிடிக்கும்.
விஜய் தான். நன்றி.
ஆ சரி.
யார் ப்ரோ அப்படி சொன்ன என்ன ப்ரோ காரணம்?
விஜய். புதுசாக ஒருத்தர் வந்தால் நல்லாயிருக்கும்.
ஆனால் அவருக்கு அரசியல் தெரியல, சினிமா நடிச்சவர்களே எதுக்கு அரசியல்னு விமர்சனம் வைக்கிறாங்களே.
கற்றுக்க வேண்டியதான், எல்லாரும் கற்றுக்கின்னு வராங்க. ஸ்டாலின் வந்து கலைஞரோட பையன் மட்டும்தான் சொல்கிறாரு தவிர அவர் மட்டும் நாள் வந்ததுலேருந்து கற்றுக்குன்னு தானே வந்திருப்பார்.
இந்த இந்த போட்டியில நாலு பேர் இருக்காங்க. சீமான் இருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
சீமான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நல்லா இருந்தார், இப்போ கொஞ்சம் டவுன் ஆகிட்டார்.
எடப்பாடி
எடப்பாடி அவரும் போன வாட்டி அவருக்கு இருந்த வாய்ப்பை ரொம்ப தக்க வச்சிக்காமல் விட்டுட்டார். நல்ல வாய்ப்பு கிடச்சிது, அதை யூஸ் பண்ணிக்க தெரியாமல் இறந்துட்டார், அவ்வளோதான்.
இந்த தடவையும் ஸ்டாலின் வருவாரா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
நிறைய பேர் வாய்ப்பு இருக்குதுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அவரை மாற்று நம்ம பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
நன்றி
சார் வருவார்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
விஜய் சார் தான் ஏன் வரணும்னு நினைக்கிறீங்க?
புதுசாக வரவங்க தான் சார் வரணும்.
சரி.
பழைய ஆளுங்களாம் யாரும் இருக்கக்கூடாது.
சரி.
புதுசாக வரவங்க தான் இருக்கணும்.
ஏன் உங்களுக்கு விஜய்னா அவ்வளோ பிடிக்கும்?
நான் விஜய் குழந்தையிலேருந்து பார்த்துனுக்குறேன்.
சரி.
விஜயகாந்த் கூட வந்து சினிமா நடிச்சுக்கிறாரு, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறாரு. அவங்க அப்பா நல்ல பணக்காரு. என்ன சம்பாரிச்சுங்களே சம்பாதிக்கக்கூடாது சார். புதுசாக வரவங்க சம்பாரிச்சுன்னு போகணும்.
விஜய், சீமான், எடப்பாடி, ஸ்டாலின்.
விஜய்.
விஜய் என்ன என்ன காரணம் பிரதர் விஜய்னு சொல்றீங்க?
இல்லை, இப்போ யங்ஸ்டர்ஸோட சப்போர்ட் நிறையவே இருக்குது. ஸ்டாலின் சார் நல்லா தான் பண்ணிட்டு வராரு. இருந்தாலும் புதுசாக ஒருத்தர் வராரு, அவர் கொஞ்சம் சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே.
மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்குன்னு நினைக்கிறீங்களா பிரதர்?
கண்டிப்பாக இருக்குது.
இந்த போட்டியில் வந்து இன்னும் மூணு பேர் இருக்காங்க. சீமா.
Sorry, no comments.
சரி, எடப்பாடி.
எடப்பாடி சாருக்கு சப்போர்ட் இல்லை, கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸ்டாலின் சாருக்கு இருக்குது. அவர் சொன்ன மாதிரி டிஎம்கே வர்சஸ் டிவிகே பார்க்கலாம். Thank you.
இல்லை, அவங்க தான் இவ்வளோ நாளாக இருக்காங்க ஆட்சியில், அதனால அவங்க தான் வருவாங்க. இப்போ விஜய் வந்தார், ஸோ that அவங்க வந்து இப்போ தான் ஆட்சிக்கே வந்திருக்காங்க, இன்னும் கொஞ்சம் நாலேஜ் தேவை. அதனால நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து எலெக்ஷன் வச்சாங்கன்னா ஸ்டாலின் சார் வருவாங்க.
ஸ்டாலின் அவர் எடப்பாடி அவரை பற்றி நினைக்கிறீங்க?
அவரை பற்றி தெரில, அவரது வந்து ஆட்சி போயிடுச்சு. இப்போ ஸ்டாலின் ஆட்சி தான் இவ்வளோ எல்லாம் பண்ணுறாங்க, அதுக்காக மக்கள் கொஞ்சம் இது பண்ணி ஸ்டாலினுக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
சீமான்.
சீமான் பற்றி அதெல்லாம் தெரியும்.
சரி, உங்கள்கிட்ட கேட்டுக்கிறீங்களா? அவங்க தான் நல்லா இருக்கும் அப்படின்னு நாலு பேர் பேர் சொல்கிறேன், உங்கள் ஐடியா தான். விஜய், எடப்பாடி, ஸ்டாலின், சீமான்.
எப்படி சொல்றதுன்னு தெரியல எனக்கு.
ஆ, ஸ்டாலின் தான்.
ஸ்டாலின் தான்.
என்ன என்ன காரணம் சார்? ஏதாவது காரணம் இருக்குங்களா? இந்த காரணம்.
இல்ல தெரியல சார். ஆக்சுவலி அவங்களுக்கு தான் போடுவோம் நாங்க.
சரி சரி, ஓகே.
அதனால எனக்கு தெரியல.
விஜய் பற்றி என்ன நினைக்கிறீங்க? பொலிட்டிக்கலுக்கு என்ட்ராகிறாரு.
விஜய் வந்து ஹீரோ தான்.
சரி, இல்லை இப்போ பொலிட்டிக்கலுக்கு என்ட்ராகிறாரு, அரௌண்ட் ஒரு த்ரீ க்ரோர்ஸ் சேலரியெல்லாம் விட்டுட்டு மக்கள் பணிக்காக வர்றாரு, எப்படி பார்க்குறீங்க?
மத்தபடி எதுவும் சொல் ஆக்சுவலி அவர் படம் நடிக்கவே போயிருக்கலாம்.
ம் ஏன் சார் டிஎம்கேக்கு எதிராக வந்ததுனால சொல்கிறீங்களா? ஆ ஆ ஆ பெஸ்ட்டாக இருந்திருப்பார்.
இல்ல இல்ல எனக்கு அப்படி சொல்லல. போயிருக்கலாம். பெஸ்டா இருந்திருப்பாரு.
சீமான்.
எதுக்கு இப்போ? அது எனக்கு தெரியல சார்.
சரி, எடப்பாடி. ஆ, ஸ்டாலின் தான்.
எனக்கு தெரியல. ஆக்சுவலி ஸ்டாலின் தான்.
ஆ, நீங்கள் சொல்லுங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆ என்னக்கா அப்படி சொல்கிறது காரணம்?
விஜய் தான் வரணும். இவங்க வந்து பண்ணாங்க, நல்லது பண்ணாங்க, கெட்டது பண்ணாங்க, எல்லாம் இருக்குது.
ஆ
ஆனால் இவங்க இன்னும் புதுசாக வர்றவர் வந்து நல்லது பண்ணணும் மக்களுக்கெல்லாம் அப்படின்னு எங்களோட ஆசை, எங்களோட கருத்து.
ஆ புதுசாக இருக்கிற ஆட்சியெல்லாம் போக புதுசாக
ஆமாம், புதுசாக வரணும். ஏன்னா அவங்களும் வந்து ரொம்ப நாள் பண்ணிட்டாங்க, இவங்களும் பண்ணிட்டாங்க. ஆனால் புதுசாக வந்தது இப்போ விஜய் தான். அவர் தான் வரணும். அவர் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு எங்களோட விருப்பம்.
அதான் வரணும் விருப்பம். ஆனால் அந்த புதுசாக அதே மாதிரி தரணும் இந்த சீமானும் இருக்காருங்களேக்கா, அதை பற்றி கருத்து இல்லை.
கருத்து இல்லை.
நன்றிக்கா. முதல்வராக வந்தால் நல்லா இருக்கும். பேர் சொல்லிடுறேன்: விஜய், ஸ்டாலின், சீமான், எடப்பாடி.
இப்போதைக்கு வரது வந்து விஜய் வரணும்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க.
ஏன், என்ன என்ன காரணம்க்கா விஜய்னு சொல்றீங்க?
தெரியலையே, அதுதான் எனக்கு வந்து புரியல. ஆனா இப்போதைக்கு ஸ்டாலினி தான் இருக்கணும்னு தோணுது.
சரி சரி.
அவர் தான் இருக்கணும்.
ஆனால் மக்கள் மத்தியில் விஜய்க்கு ஆதரவா ஸ்டாலினுக்கு ஆதரவு நினைக்கிறீங்க?
பாதி பக்கம் ஜனங்க இருக்கிறாங்க, விஜய் பக்கமும் பேசுறாங்க, ஸ்டாலின் பக்கமும் பேசுறாங்க.
சரி. ஆ
ஆனா அவர் எந்த பக்கம்னு நம்ம சொல்ல முடியாது. ஜனங்க வந்து அவங்க பக்கம் வந்து அவங்க கிட்ட பேசுறாங்க, நான் இவங்க வந்து இவங்க கிட்ட பேசுறாங்க.
சரி. நீங்கள் யார் பக்கம்?
யாருக்கு நான் வந்து இப்போதைக்கு எனக்கு வந்து இந்த துப்புரவு பணியில வேலை கொடுத்துருக்குறாங்க, அதனால நான் அவர் பக்கம் தான் பேசுறேன்.
சரி. ஆனால் இந்த வேலை எங்களுக்கு அதான்.
ஆமா, ஸ்டாலின் பக்கம் தான் பேசுறேன்.
ஆனால் இப்போ உங்கள் வீட்டில எல்லாம் என்ன சொல்கிறாங்க? யாராவது விஜய்?
எங்க வீட்டுல எல்லாம் வாலிபான பசங்க எல்லாம் இப்போதைக்கு வந்து விஜய் ரசிகருங்க, விஜய்க்கு தான் போடுறாங்க.
சரி சரி. அப்போ வாக்கு வந்து விஜய்க்கு தான் அதிகம் இல்லைங்களா?
ஆமா,
இப்போ வந்துட்டு வெற்றி பெறுவாரா விஜய்?
படுவாருன்னு தான் தோணுது.
சரி
ஏன்னா ரொம்ப வாலிபான பசங்க நிறைய பேர் விஜய்க்கு தான் சொல்றாங்க.
சரி, நன்றிங்க. தான் நல்லா இருக்குன்னு விஜய்.
விஜய்
ஏன் விஜய்னு சொல்கிறீங்க?
விஜய் தான் ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு.
சரி. எட எடப்பாடி வந்தால் வேண்டாம்.
நல்லா செய்வார். வேண்டாம், விஜய் தான் வரணும்.
சீமான் சீமான் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம், விஜய் தான்.
எல்லாருமே வந்துட்டாங்க, வேண்டாம்.
ஸ்டாலின் வேண்டாம்.
வேண்டாம். சொல்லு மம்மி, நீ சொல்ற கரெக்ட். எல்லாம் வந்து
அது நீங்கள் சொல்லுங்க.
எல்லாருமே வந்துட்டாங்க. ஒரு டைம் தளபதிக்கு கொடுத்து பார்க்கலாம் சான்ஸ்.
சரி.
சரியா?
எடப்பாடி கொடுக்கலாங்களா?
இல்ல, தளபதிக்கு தான்.
தளபதி தான்.
தளபதி யாரும் வேண்டாம், தளபதி மட்டும்தான்.
சீமான்
பார்க்கலாம், இந்த வாட்டி பார்க்கலாம்.
சரி
புதுசா செய்யறேன்றாருல, அவர் எப்படி செய்யறாருன்னு பார்க்கலாம்.
சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யார் முதல்வர் வந்தால் நல்லாயிருக்கும்?
விஜய்.
ஏன், என்ன காரணம்?
யாருமே வந்து நல்லது செய்யல. சரி, அவர்னால வந்து பண்ணட்டும்.
ஸ்டாலின் அவர் ஆட்சியை பற்றி உங்கள் உங்களுடைய இது
ஸ்டாலின் ஆட்சி ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
சொல்கிறதுக்கு இல்லை. எடப்பாடி
அவர் வந்து அவர் பரவாயில்ல.
பரவாயில்ல. சீமான்
சீமான் வரவே வேண்டாம்.
ஏன் ஏன் தங்கச்சி சீமான் மட்டும் வரவே வேண்டாம்?
சீமான் வந்து ரொம்ப எல்லாத்தையும் மட்டமாக பேசுகிறார்ல, அதனால.
சரி, அதனால்
இதுல என்ன டவுட்டு?
ஆ
எங்க கண்டிப்பா எங்க தளபதி தான்.
விஜய் அவ்வளோ.
விஜய் சார் தான்.
விஜய் சார் என்ன காரணம் விஜய்னு சொல்ல?
வரணும், புதுசாக வரணும்ல.
மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்குதா?
இருக்கு இருக்கு.
ஏன் உங்களுக்கு டிவிகே விஜய் பிடிக்கும்?
எனக்கு விஜய் பிடிக்கும் சின்ன வயசுலேருந்து.
ஸ்டாலின் வருவாரா?
அவர் வரமாட்டார்.
வரமாட்டார். எடப்பாடி, சீமான்.
அவர் வரமாட்டார். வரமாட்டார்.